அனைவருக்கும் கிரைஸ்ட் எம்பசி சபை சார்பில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு ஆசீர்வாதமான ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் எவ்வளவு ஆச்சரியமாக எல்லாரையும் கண்மணி போல காத்து இந்த ஆராதனை பகுதியில் எல்லாம் ஆசீர்வதித்தார். ஸோ இன்றைக்கி நேற்றைக்கு சொன்னோம் இல்லையா, அறிக்கை செய்து நம்ம எப்படி சுகத்தை பெற்றுக்கொள்வோன்னு ஜெபத்தின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக. இன்றைக்கி அதனுடைய கண்டினியூட்டி தான் பாருங்கள். லூக்கா 2வது அதிகாரம் 37வது வசனத்தின்படி 85 வயது உள்ள அன்னாள் என்ற விதவைக்கு உபவாசித்து ஜெபிக்க பலன் தந்தவர் எனக்கு பலன் தருவார். ஹல்லேலூயா. சங்கீதம் 91வது அதிகாரம் 10வது வசனத்தின்படி எந்த பொல்லாப்பும் எனக்கு நேரிடாது, எந்த வாதையும் என் கூடாரத்தை அணுகாது. பாருங்க, எவ்வளவு பிளஸ்ஸிங்கான வார்த்தைகள். இதனால் நம்ம சுதந்திரித்து கொள்ள, வார்த்தைகள் நம்ம பேச பேசதான் நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. எரேமியா 3வது அதிகாரம் 6வது வசனத்தின்படி சௌக்கியமும் ஆரோக்கியமும் வர பண்ணி என்னை குணமாக்கினார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹல்லேலூயா, மார்க்கு 5வது அதிகாரம் 34வது வசனத்தின்படி சமாதானத்தோடே போய் என் வேதனை நீங்க சுகமாய் இருக்க செய்திருக்கிறார். 1 பேதுரு 2வது அதிகாரம் 24 இயேசுவின் தழும்புகளால் நான் ஏற்கனவே குணமாக்கி விட்டேன். ஹல்லேலூயா. எவ்வளவு பிளஸ்ஸிங்கான வார்த்தைகள் பாருங்க. அடுத்தது லூக்கா 22வது அதிகாரம் 5வது வசனம், இயேசுவின் கரத்தின் வல்லமையினால் நான் குணமாகிவிட்டேன். மார்க்கு 1:41 நான் சுகமடைவதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 22:3 வசனத்தின்படி இனி ஒரு சாபமும் என் வாழ்க்கையில் இல்லை. பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமான வசனம். நமக்கு இனி சாபமே கிடையாது. இனி நம்ம ஒவ்வொரு நாட்களும் புதிய புதிய வார்த்தைகள் தேவன் நமக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை கொடுத்திருக்கிற வசனத்தின்படி நம்ம எவ்வளவோ நம்ம பிளஸ் பண்ணி இருக்கிறோம். நம்ம அதை சுதந்திரித்து கொள்வதற்கு வார்த்தையை நம்ம பேசுகிறதே இல்லை.
நம்ம ஒரு கடையில் போயிட்டு ஒரு பொருள் வாங்கணுன்னா நம்ம பேசாமல் நின்றுக்கிட்டு இருந்தோம்னா எப்படிங்க? அதனுடைய காசை கொடுத்து இந்த பொருள் இவ்வளவுக்கு எனக்கு வேண்டும் என்று கேட்கும்போது தான் அவங்க அதை பேக் பண்ணி தருவாங்க. ஸோ இது இல்லாமல் தேவன் நமக்கு வேதத்தில் கொடுத்த வசனங்களை நம்ம பேசுகிறதே இல்லை. அதனால் அவர் நமக்கு தந்த சுதந்திரத்தை நம்ம சுதந்திரித்து கொள்வதில்லை. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, வார்த்தைகளை வைத்து. இன்றும் இதனுடைய தொடர்ச்சியாக நாளைக்கு ஒரு பகுதி இருக்குது. அதற்கு பின்பு நம்ம புதிய காரியங்களை நம்ம அடுத்த நாள்லேருந்து கற்றுக்கொள்வோம். நன்றி, நன்றி.